மகாளய அமாவாசை அன்று மேற்கொள்ள வேண்டிய சிறப்பு தியானம் முக்கியமாக முன்னோர்களை மனதார நினைத்து, அவர்களுக்கு ஆன்மா சாந்தி மற்றும் நன்மை பெற பிரார்த்தனை செய்வதே ஆகும். இந்நாளில் செய்ய வேண்டிய தியான அம்சங்கள்: காலை சூரிய உதயத்திற்கு பிறகு சுத்தமான நீரில் குளித்து, மூன்று தலைமுறை முன்னோர்களின் பெயர்களை மனதில் கொண்டு, கருப்பு எள்ளும் தண்ணீரில் எதிர்மறை சக்திகளை நீக்கி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய மனப்பூர்வமாக தியானம் செய்வது. முன்னோர்களின் படங்களுக்கு தீபம் ஏற்றி, மாலை அல்லது பூ அடுத்து, சாம்பிராணி தூபம் வைக்கவும். மண் அகலில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி அந்த தீபத்தில் கவனமாக அமர்ந்து சில நேரம் அமைதியான மனதுடன் முன்னோர்களை நினைத்து, தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்டு, அவர்களின் ஆசிகளை வேண்டிக் கொள்ள வேண்டும். பிண்டத்தானத்திற்கு மந்திர ஜபம் அல்லது பிடிவாதியான பிரார்த்தனைகளை மனதாரச் சொல்லி முன்னோர்களின் ஆன்மா சந்தோஷப்படுத்துதல். மாலை நேரத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மனதார முன்னோர்களுக்கு நன்றி கூறி வழிபாடு செய்ய வேண்டும். ஏழைகள், அவசர தேவையுடையவர்கள், பசுக்கள், காகங்கள் போன்ற உயிரினங்களுக்கு தானம் செய்து, அவர்களிடமிருந்து பெற்ற நட்பலன் அனைவருக்கும் கிடைக்குமாறு பரிசீலனை செய்ய வேண்டும். இந்த தியான வழிமுறைகள் மகாளய அமாவாசை நாளின் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் முன்னோர்களின் ஆசியையும் பெறுவதில் உதவுகிறது என்று நம்பப்படுகிறது.